வணக்கம். வாழ்க்கையில சில சமயம் அப்படியே நின்னுட்ட மாதிரி தோணும் இல்லையா? ஏதோ மாத்தணும்னு ஒரு உந்துதல் வரும். இன்னைக்கு நாம டான் மார்டேலோட யூடியூப் வீடியோவை அடிப்படையா வச்சு 2025ல உங்களை முழுசா புதுப்பிச்சுக்கிறதுக்கு, அதாவது ஒரு ரீபிராண்ட் பண்றதுக்கு ஒரு 7 படிகள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது சும்மா ஒரு வெளி தோற்ற மாற்றம் பத்தி இல்ல.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இது உங்க உள்ள இருக்கிற அந்த மானிடம் பத்தினது. நீங்க யாருன்னு உங்களை பத்தி நம்புறீங்களோ அதை மாத்துறதுல இருந்து தான் உண்மையான உருமாற்றம் ஆரம்பிக்குது. அந்த உள் மாற்றத்துக்கான ஒரு வழிகாட்டி இதுன்னு சொல்லலாம்.
சரி, அப்போ முதல் படி, நம்மள பத்தி நமக்கே இருக்கிற சில எதிர்மறை நம்பிக்கைகள், நம்மள கட்டுப்படுத்துற எண்ணங்கள், அத மாத்தி எழுதணும். நம்ம திறமை மேல சந்தேகம், புத்திசாலிதனம் பத்தி தப்பா நினைக்கிறது, இல்லனா சில சமயம் பணம் பத்தி கூட தப்பான எண்ணங்கள் இருக்கும். மார்டேல் கூட அவங்க அப்பா சொகுசு கார் ஓட்டுறவங்கள பார்த்து மாஃபியான்னு சொன்ன கதைய சொல்றாரு. இந்த மாதிரி ஆழமா பதிஞ்ச நம்பிக்கைகளை எப்படி உடைக்கிறது?
அதுக்கு அவர் ஒரு 3 கேள்வி கேட்க சொல்றாரு. ஒன்னு, இந்த நம்பிக்கை நிஜமா? எல்லா பணக்காரங்களும் கெட்டவங்களா? அப்படி யோசிக்கணும். ரெண்டாவது, இந்த நம்பிக்கை எனக்கு எங்கிருந்து வந்துச்சு? யாரு சொல்லி கொடுத்தாங்க? மூணாவது, இத நம்பாம இருக்கணும்னா எனக்கு என்ன உண்மை தெரியணும். இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப தாராள குணம் கொண்ட ஒரு பணக்காரரை நேர்ல பார்க்கும்போது அந்த பழைய எண்ணம் மாறும் இல்லையா? இது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்க தகுதிக்கு மேல நீங்க எதையும் அடைய மாட்டீங்கன்னு அவர் சொல்றாரு. சோ அந்த நம்பிக்கைகளை உடைக்கிறது அவசியம். அவர் ஒரு நண்பர் கதையை கூட சொல்றாரு பாருங்க. பணம் சம்பாதிக்கிறதே தப்புன்னு நினைச்சிட்டு இருந்தாராம். ஆனா அதுல ஒரு 10% தானம் பண்ணணும்னு முடிவு பண்ணதும் இன்னும் அதிகமா சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டாராம். பாருங்க, அந்த எண்ணம் மாறினதும் எப்படி செயல் மாறுதுன்னு.
ஓஹோ, அப்படியா? சரி, ரெண்டாவது படி, உங்க எதிர்காலத்தை இப்ப நடக்கிற மாதிரி விவரிக்கணும். அதாவது நீங்க அடைய விரும்புற ஒரு விஷயத்த அடைஞ்சிட்டதா நினைச்சு பார்க்கணும். மார்டெல் அவருடைய 23 வயசுல $5 மில்லியன், 5 நாடுகள், 50 ஊழியர்கள்னு ஒரு பெரிய இலக்கு வச்சிருந்தாராம். இந்த மாதிரி தெளிவான பார்வை இல்லைன்னா வாழ்க்கை எப்படி சொல்றது, பாக்ஸ் மேல படம் இல்லாத ஒரு பசில் மாதிரி ஆயிடும்னு சொல்றாரு. என்ன செய்யறோனே தெரியாது.
ஆமா, இதுல ஒரு 3 முக்கியமான அம்சம் இருக்கு. ஒன்னு, பெரிய கனவுக்கான உங்களை நீங்களே அனுமதிக்கணும். 2, அந்த கனவை முடிஞ்ச அளவுக்கு அனுபவிக்கணும். இப்போ ஒரு சொகுசு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு ஷோரூம் போய் அதுல உட்காந்து பார்க்கறது, அதை ஓட்டி பார்க்கறது, அந்த மாதிரி. மூணாவது, மனசுல அதை படமா பார்க்கணும். ஏன்னா நம்ம மூளை வார்த்தைகளை விட படங்களா தான் யோசிக்கும். அப்புறம் அந்த ரூல் ஆஃப் 300 பத்தியும் சொல்றாரு. 100% தெளிவு, 100% நம்பிக்கை, 100% நேரம். இது மூணும் சேர்ந்தாதான் நீங்க வேகமா முன்னேற முடியும்.
சரி சரி. அடுத்தது மூணாவது படி, உங்க அடையாளத்தை மாத்துறது. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னு நினைக்கிறேன். நம்மள பத்தி நாம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு மேல போக முடியாதுன்னு சொன்னீங்க இல்லையா?
மாட்டல் சொல்ற ஒரு வரிசை இருக்கு: இருத்தல், செய்தல், பெறுதல். ஆனா நாம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்? பெறுதல், செய்தல், இருத்தல். என்கிட்ட பணம் வந்தா நான் பிசினஸ் செய்வேன், அப்புறம் நான் ஒரு பிசினஸ் மேன் ஆவேன் அப்படின்னு.
அளவுல அந்த அடையாளத்தை ஏற்கணும். அப்புறம்தான் அதுக்கேத்த மாதிரி செயல்களை செய்ய முடியும். அதோட விளைவா நீங்க எதிர்பார்க்கறத பெறுவீங்க. அவர் சொல்றாரு, வெற்றியை நம்ம தேடி போறதில்ல, நாம ஒரு கவர்ச்சியான ஆளா மாறி அதை ஈர்க்கிறோன்னு. ஒரு சந்தோஷமான முகத்துக்கும் சோகமான முகத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் மாதிரி தான் இதுவும். அதனால தான் நான் ஒரு அயன் மேன், நான் ஒரு பில்லியனர் அப்படி இப்படின்னு எழுதி வைக்க சொல்றாரு. அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்ல தயங்கக்கூடாது. நீங்க கேட்க வேண்டிய கேள்வி, இந்த இலக்கை அடைய நான் யாரா மாறணும்? அந்த அடையாளத்தை முதல்ல உருவாக்கணும்.
புரியுது. நாலாவது படி, நீங்க செய்யற அந்த செயல்முறையில ஒரு வெறியோட இருக்கணும். சும்மா ஆர்வமா இருக்கிறவங்க வேடிக்கை தான் பாப்பாங்க. ஆனா வெறியோட இருக்கிறவங்க தான் உலகத்தை மாத்துவாங்கன்னு சொல்றாரு. மிஸ்டர் பீஸ்ட், எலான் மஸ்க் இவங்க எல்லாம் உதாரணமா காட்டுறாரு. அந்த ஒரு விஷயத்துல முழுசா மூழ்கிடணும். அது சம்பந்தமான புக் படிக்கிறது, அதை பத்தி பேசுறது, சோஷியல் மீடியா பாக்குறதுன்னு எல்லாமே.
இதுக்கு முக்கியமா தேவையில்லாத விஷயங்களுக்கு, கவனச்சிதறல்களுக்கு நோ சொல்ல பழகிக்கணும். உங்க பழைய நீங்களுக்கே நோ சொல்லணும். ஒரு பாதையில போறீங்கன்னா அதுல வெற்றி கிடைக்கிற வரைக்கும் வேற எதையும் பார்க்காம அதுல மட்டும் கவனம் செலுத்தணும். Focus, follow one course until successful. அதாவது ஒரு வழியில வெற்றி பெறும் வரை தொடரணும். இந்த பயணத்துல மத்தவங்க உங்களை தப்பா புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. அதை ஏத்துக்க நீங்க தயாரா இருக்கணும்.
சரி, அடுத்தது அஞ்சாவது படி, உங்க வளத்திட்டத்தை உருவாக்கணும். அதாவது இலக்க அடைய என்னென்ன தேவைன்னு ஒரு பிளான் போடணும். மார்டல் அவரோட சிக்ஸ் பேக்ஸ் இலக்குக்காக ஒரு நல்ல பயிற்சியாளர், கரெக்டான ஜிம், சரியான உணவு திட்டம்னு எப்படி திட்டமிட்டார்னு ஒரு உதாரணம் சொல்றாரு.
ஆமா, இதுக்கு நீங்க கேட்க வேண்டிய கேள்விகள்: எனக்கு யார் உதவி தேவை, என்ன கருவிகள் வேணும், என்ன புத்தகங்கள் படிக்கணும், என்ன பாட்காஸ்ட்கள் கேட்கணும், என் நேரத்தை நான் எங்க யாருடன் செலவிடணும். வளம் இல்லைங்கிறது பிரச்சனையே இல்ல, வளத்தை கண்டுபிடிக்கிற திறமை தான் முக்கியம்னு ஒரு அழுத்தமா சொல்றாரு. அப்புறம் இன்னொன்னு, பொதுவான கடந்த காலத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறவங்கள விட பொதுவான எதிர்காலத்தை நோக்கி போறவங்களோட அதிகமான நேரம் செலவிடுங்க, அது முக்கியம்.
ஓகே, ஆறாவது படி, உங்க மொழிய மேம்படுத்தணும். நீங்க பேசுற வார்த்தைகள் ஒருவேளை, செய்ய விரும்புறேன், இந்த மாதிரி சந்தேகமான உறுதியற்ற வார்த்தைகளை தவிர்க்கணும். பெரும்பாலான மக்கள் இப்படிதான் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நான் முன்னாடி இப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அந்த இன்னும் இல்லை, எட் அப்படிங்கிற வார்த்தையோட சக்திய பத்தி சொல்றாரு. அது சுவாரஸ்யமா இருந்துச்சு.
கண்டிப்பா. ஏன்னா உங்க பேச்சு தான் உங்க எதிர்காலத்தை உருவாக்கும். You become your conversation சொல்றாரு. உறுதியான மொழியை பயன்படுத்தணும். இப்போ உதாரணத்துக்கு, நான் இன்னும் பணக்காரன் ஆகலன்னு சோர்வா சொல்றதுக்கும், நான் இன்னும் பணக்காரன் ஆகல கமா இன்னும் இல்ல அப்படின்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அந்த இன்னும் இல்லைங்கிறது இது தற்காலிகமானது தான் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிற மாதிரி.
மார்டெல்லோட பையன் இதை சொல்லிக் கொடுத்ததா சொல்றாரு. அது நல்ல பாயிண்ட்.
உங்க பழைய உங்களுக்கு குட் பை சொல்லணும். இது உங்களை நீங்களே அழிச்சுக்கிறது இல்ல, மேம்படுத்துறது. ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ற மாதிரி. நல்ல விஷயங்களை வச்சுக்கிட்டு சரியில்லாத விஷயங்களை குறைச்சுக்கணும். மத்தவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறது உங்க பிரச்சனை இல்ல, அத பத்தி யோசிக்க கூடாது.
ஆமா, உங்களை மத்தவங்களுக்கு புதுசா அறிமுகப்படுத்திக்கோங்க. பழைய பழக்கங்களுக்கு, பழைய வாழ்க்கைக்கு திரும்பி போகவே முடியாதபடி வழிகளை அடைக்கணும். பர்ன் த போட்ஸ்னு சொல்ற மாதிரி பழைய துணியை தூக்கி போடுறது, தேவையில்லாத பழைய கிரெடிட் கார்டை மூடுறது, இந்த மாதிரி உங்க புதிய அடையாளத்துக்கு உங்களை முழுசா அர்ப்பணிக்கணும். நீங்க உங்களுக்காக உண்மையா வாழ ஆரம்பிக்கும் போது தான் உங்களால மத்தவங்களுக்கும் அதிகமா உதவ முடியும்னு சொல்றாரு.
ஆஹா, இங்க 7 படிகளும் நம்பிக்கைய மாத்துறதுல ஆரம்பிச்சு பழைய உங்களுக்கு விட கொடுக்கறது வரைக்கும் 2025ல உங்களை நீங்களே முழுசா புதுப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு தெளிவான சக்தி வாய்ந்த வழிகாட்டின்னு சொல்லலாம். உண்மையான மாற்றம் உள்ள இருந்து தான் வரணுங்கிறது இதுல நல்லா தெரியுது.
ஆமா, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி விட்டுட்டு போறோம். இன்னைக்கு இப்போ உங்களை பத்தின உங்க நம்பிக்கைகள்ல நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு சின்ன மாற்றம் என்னவா இருக்கும்? அந்த ஒரு சின்ன, ரொம்ப சின்ன மாற்றம் நீங்க அடைய நினைக்கிற அந்த பெரிய உருமாற்றத்துக்கு எப்படி ஒரு முதல் படியா, ஒரு தொடக்கமா அமைய முடியும்? யோசிச்சு பாருங்க. உங்க பர்சனல் சாஃப்ட்வேர்ல நீங்க சரி செய்ய நினைக்கிற முதல் சின்ன பக் எது? அதை கண்டுபிடிங்க.